அனைவருக்கும் வணக்கம். This video sponsored by buymote e-shopping mobile app. இந்த buymote e-shopping mobile app ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் கம்பெனி. இந்த buymote mobile ஆப்பினுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் ஃபோனாக இருந்தால் ப்ளே ஸ்டோரிலும், ஆப்பிள் ஐஃபோனாக இருந்தால் ஆப் ஸ்டோரிலும் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இந்த மொபைல் ஆப் வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வந்து இந்த மொபைல் மூலிமா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறோம். நன்றி. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
உயிரை விட மேலானது ஒண்ணு இல்லை, உயிர் தான் மேலானது. நமக்கு நிறைய பேர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, காதலிக்கிறேன் போறேன் வரேன்னு சொல்லிட்டு உயிரை விட உயிரை விடன்னு சொல்லிட்டாங்களே, அதனால நம்ம என்ன நினைச்சிட்டோம்னா உயிரை விட ஏதோ ஒன்று ஒன்று விசேஷமா இருக்குது போலன்னு நினைச்சிக்கினாங்க. உயிர் தான் மேலானது. எந்த ஜீவராசியுமே தன்னுடைய உயிரை துறக்கிறதுக்கு முற்படாது, தற்கொலை பண்ணிக்காது. நீ ஏன்னா அதை அடிக்கவோ பிடிக்கவோ போனாக்க தன்னை காப்பாற்றினத்துல ரொம்ப வெறித்தனமா செயல்படும். ஒரு பூனை ரூம்குள்ள வச்சு அடிக்க முடியாது. அது உங்களை உங்க அதோட நீங்க போட்டியோ சண்டைக்கோ போகவே முடியாது. வெளியே போனா நீங்க பூனை அடிக்கலாம் தெத்திடும். நீங்க ரூம்குள்ள கதவு மூடிட்டுலாம் பூனையை அடிக்க முடியாது. தன் தன் உயிரை காப்பாத்தினன்ற வேட்கையில என்ன வேணாலும் செய்யும். பூனைதான்றதுல ஒரு சின்ன எலி கூட மோசமா பண்ண நடந்துக்கும். ஏதோ எறும்பு கொசு தான் ஏதோ அப்படி போயினுக்குதே தவிர அந்த பூனை அந்த மாதிரி நாட்கள் அந்த மாதிரி கொஞ்சம் டெவலப்மெண்ட்டான உயிரினங்கள்லாம் கூடாது, உயிரினங்கள்லாம். ஸோ ஒரு மனிதனுக்கு ரொம்ப மேலானது எது அப்படின்னா உயிர். உயிர் தான் மேலானது, அதுக்கு மேல ஒண்ணு இல்லை. உயிர் தான் கடவுள். உயிர் வேற கடவுள் வேற எல்லாம் இல்லை. உயிர் எப்படி இருக்குது, இல்லது கடவுள் எப்படி இருக்குது, ரெண்டு கேள்விக்கும் ஒரே பதில் தான். ஸோ அதை நான் சூன்யன்னு ஒரு வீடியோவில் பேசியும் வச்சுக்கிறேன். ஒரு மனிதனுக்கு எது மேலானது அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்க இருக்கிற வெட்ட வெளி தான் நமக்கு மேலானது. அதை தாண்டி நம்மளால எதுவுமே இல்லை. நம்ம அசை அசைய போக வர சாப்பிட நடக்க போக வர எல்லாமே இந்த அண்ட அண்ட சராசரத்தையும் எது உள்ள தாங்கி வச்சிருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த வெட்ட வெளி தான் தாங்கி வச்சிருக்கு. வெட்ட வெளினா நம்ம அல்பமாக்கிட்டோம், சாதாரணமாகிட்டோம். ஒன்றும் இல்லாத ஒரு இடம் சாதாரணம்னு ஆகிட்டோம், ரொம்ப சிம்பிள் ஆகிட்டோம். எங்குமா இருக்கிறதுனால வேண்டி அதை நம்ம பெருசா நினைச்சிக்கல. ஆனா கடவுளை சொன்னவங்க எல்லாருமே சொல்றாங்க, பார்க்குமிடம் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கின்ற ஆனந்த பரிபூர்ணன்றாங்க. பார்க்குறதுல எல்லாம் நீக்க முடியாதபடி நிறைஞ்சிருக்கிறது. அப்ப அந்த வீடியோ சூன்யம் நான் போட்டோம், வீடியோ போட்டோம் கூட புரிஞ்சுக்க முடியுமான்னா எல்லாராலையும் அதை புரிஞ்சுக்க முடியாது. உயிர் சூன்யம் சொன்ன உடனே எல்லாராலையும் ஏற்றுக்கூட முடியாது. வெட்ட வெளி எப்படி கடவுளாக முடியும்? ஒண்ணு இல்லாத ஒண்ணு எப்படி எல்லாத்தையும் செய்யும்? ஒண்ணுமே இல்லாத ஒண்ணு செய்யறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா விதை இருந்தா தான் செடி முளைக்கும், அந்த மாதிரிலாம். அந்த விதையும் வெட்ட வெளியில இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அப்பேற்பட்ட வெட்ட வெளி உனக்குள்ள இருக்குது. உன் உதயத்தை சுருங்க வைக்கிறதும் விரிய வைக்கிறதும், சுவாசத்தை உள்ள அனுப்புறதும் வெளியே அனுப்புறதும், உடம்புல அசைவுகள் ஏற்படுத்திக்கிறதுக்கும் நான் அசைறதுக்கும் எல்லாத்துக்குமா அதுதான் இருக்குது. அப்போ ஒரு மனிதன் உயிரிடம் மேல இல்லை, அறிய வேண்டிய ஒன்று தன் உயிரை தான். ஸோ நான் வெட்ட வெளியிலேருந்து உருவாகி இங்கே நிற்கிறேன், திரும்ப நான் வெட்ட வெளிக்கே திரும்புவேன். இவ்வளோதான் ஒரு மனுஷன் தெரிஞ்சுன்னா ரொம்ப சிம்பிள். ஆனால் அதை ஒரு யோகா சாதனையாக பண்ணி அதை புலன்களால் அனுபவிக்கிறதுன்னும் போது அது ரெண்டாவது கட்டம். ஆனால் முதல் கட்ட முயற்சி கடவுள் வெட்ட வெளின்னு புரிஞ்சுட்டா ஜாதி மதம் பேயெல்லாம் ஓடிடும்.
மத சடங்கெல்லாம் போயிடலாம், தமாசு, இதெல்லாம் ஜாலி என்டர்டைன்மெண்ட்டுக்காக நீங்கள் என்ன வேணா பண்ணிக்கலாம். இப்போ தெய்வ வழிபாடு எல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு இஷ்டம். இந்துக்களில் ஒரு பெரிய சண்டைலாம் நடக்கும், கோயிலில் உள்ள போ உள்ள அப்படி போலன்னு. ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. மூணு செங்கலை நட்டு சா மேலே ச சதந்தி எதனா பூசி பட்டை வச்சுட்டு என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் கும்பிட்டுக்கலாம். யாரும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது, உங்களை யாரும் குறை சொல்ல முடியாது. கோழி அறுத்துக்கலாம், ஆடு அறுத்துக்கலாம், எலுமிச்சம்பழம் அறுத்துக்கலாம், தேவைப்பட்ட எருமாடு கூட என்ன பண்ணிக்கலாம், அறுத்துக்கலாம். இந்த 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 கூட்டத்தில் சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் தெய்வ வழிபாடு, கடவுள் வழிபாடு ஆகாது. நீங்கள் எங்கே அடிபட்டாலும் எங்கே பிரச்சனை வந்தாலும் அங்கேயே தான் நீங்கள் கடவுள் நினைக்கிறீங்க. கடவுளே அப்படி என்னை காப்பாற்று, பிரச்சனை வரும்போது சொல்கிறேன். ஆஃபீஸில் பிரச்சனை வந்தால் ஆஃபீஸில் தான் நினைக்கிறீங்க. அதுக்குன்னு கடவுள்னு ஓடி போய் ஒரு கோயிலில் உட்காந்து என்ன பண்ண மாட்டீங்க. அப்போ கடவுள் எங்கம்மா இருக்குது? தெய்வ வழிபாடு தெய்வம் வேற. அப்போ ஒரு மனிதனுக்கு மேலே புரிஞ்சுக்க வேண்டியது தன் உயிர் ரொம்ப மேலானது அப்படின்ட்டு. பிரிஞ்சு போறது செத்து போறதுன்றது உயிர் இல்லை, மனம்தான். ஸோ இந்த மனம் உயிரோட ஒத்தி செஞ்சால் அது பேர் யோகா சாதனை. அப்போ ஒரு மனிதனுக்கு ரொம்ப அவசியமானது, அத்தியாவசியமானது, எப்படியோ என்ன வேணா சொல்லிடலாம், மோஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் அப்படிலாம் நீங்கள் ஏதோ ஒன்று சொல்லிடலாம். அது தன்னை தானே உணர்ந்து தனக்குள்ள அடக்கமாக அறுத்து தான். ஸோ அந்த அடக்கம் அப்படின்ற மனம், அந்த வெட்ட வெளி தான் எல்லாம் செய்தான்னு ஒன்று அது ஆச்சரியப்படும் போது ஆணவம் விட்டுரும். பார்க்கறதுக்கு ஆணவமாக இருக்கிற மாதிரி தெரியலாம், இல்லை சாதாரணமாக என்ன பண்ணிடலாம், இந்த இடம் இந்த இடம் உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு கம்பீரமான தோற்றத்தை தரலாம். இல்லை அப்படி இல்லை, நான் நீங்கள் என்ன பண்ணலாம், என்கிட்ட எந்த கேள்வியும் கேட்கலாம், பேசலாம், வரலாம், போகலாம். அப்போ ஒரு மனிதன் மேலாக தெரிஞ்சுக்க வேண்டியது தன்னை, தனக்குள்ளே இருக்கிற வெட்ட வெளியை. வெளியும் வெட்ட வெளி விரைவு இருந்தாலும் கூட உள்ளுக்குள்ளே தான். ஸோ அது சும்மா இருக்குது, நானும் சும்மா இருக்கணும், நிறைய செய்ய முடியும். பாருங்க, உங்கள் தூக்கம் தான் உங்களை வாழ்க்கையில் வாழ வைக்குது. அதுக்கு நீங்கள் செய்கிற முயற்சின்னா சும்மா இருக்கிறது தான். அதில் தான் மறுநாள் காலைல நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறீங்க. தூங்கலைன்னா நினைவாற்றல்லாம் போயிடும், ஆரோக்கியம்லாம் இழந்துருவீங்க. ஸோ ரொம்ப விசேஷமான ஒன்று அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்கான்சியஸாக பண்ணுற தியானத்துக்கு பேர் தூக்கம். அதாவது உங்கள் விருப்பம் இல்லாமல் நீங்கள் தூங்குறீங்களே, அதுக்கு பேர் என்னடான்னா அது பேர் தியானம். நீங்கள் விரும்பி தூங்கினா அதுக்கு பேர் தியானம். தூக்கத்துக்கு பேர் தியானம், இல்லை தியானத்துக்கு பேர் தூக்கம். எப்படின்னா மாற்றி போட்டுக்கலாம். ஸோ மேலானது யார் அப்படின்னா நீங்கள் தான் மேலானவர். இந்த உலகத்தில் யார் மேலானது அப்படின்னா நீங்கள் தான். உங்களை மையப்படி தான் இந்த உலகம் சுத்துது. உங்களுக்கு தான் உங்கள் அப்பா பிறந்தாரு, உங்களுக்கு தான் உங்கள் அம்மா பிறந்தாங்க. உங்கள் அப்பா அம்மாவுக்கு நீங்கள் பிறந்தீங்கன்னு சொல்லுங்கிறீங்க. ஆக்சுவலாக நீங்கள் வரணுன்றது தான் என்ன பண்ணிக்கிறாரு கடவுளை, அப்பா அம்மாவே உருவாக்கிக்கிறார். கதையை திருப்பி போட்டு பாருங்க, இந்த அண்ட சராசரமும் உங்களுக்கு தான். நீங்கள் என்கிட்ட பார்த்து ஒரு நாள் கேள்வி கேட்கணும்னு தான் இங்கே உட்கார வச்சுக்கிறாரு என்ன. ஸோ ஒவ்வொருத்தருமே நீங்கள் முக்கியமானவர்கள். யாருக்கு? உங்களுக்கு நீங்கள் தான் முக்கியமானவர்கள். நீங்கள் அதை மறந்து விட்டு எங்கேயோ போறீங்க. எங்கன்னா போனால் அவன் முக்கியமானவன் உங்களுக்கு கற்றுன்னு வரீங்க. நீங்கள் யாரை கற்றுன்னு வர்றது இல்லை, நீங்கள் முக்கிய நீங்கள் முக்கியமானவர்னு சொன்னால் கூட உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இப்போ உங்களுக்கு மேலானது உங்களை விட ஒன்றும் இல்லை. நீங்கள் தான் அதை உங்கள் மனம்ன்ற ஒன்று கற்றுக்கின ஒன்றெல்லாம் வச்சுருக்கிறதுனால திமிரில் ஆடுது. விட்டீங்கன்னா நீங்கள் தான் மேலானவர். ஸோ உயிர் தான் மேலானது, உயிரை விட அப்படின்னு ஒன்றும் இல்லை.